ஈரானின் தலைவர் அலி கமேனியை இனி உயிருடன் இருக்க அனுமதிக்க முடியாது என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் மற்றும் இஸ்ரேலின் உள்ளூர் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீதான ஈரானிய ஏவுகணை தாக்குதலின் போது சொரோகா வைத்தியசாலை தாக்கப்பட்ட பின்னரே அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் இராணுவ தளத்தையே நாங்கள் குறிவைத்தோம். இஸ்ரேல் வைத்தியசாலையை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தவில்லை என ஈரான் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து ஈரானின் அரசு ஊடகமான IRNA வெளியிட்டுள்ள செய்தியில், இஸ்ரேலில் இன்று நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் எங்கள் இலக்கு இஸ்ரேல் இராணுவ தளம் மற்றும் உளவு பிரிவு தளம் மட்டுமே ஆகும். அவை கவ்யாம் தொழில்நுட்ப பூங்காவில் உள்ளன. அந்த பூங்காவுக்கு அருகில் சொரோகா வைத்தியசாலை உள்ளது. நாங்கள் நடத்திய தாக்குதலின் அதிர்வலைகளால் ஏற்பட்ட பாதிப்புதான் வைத்தியசாலையில் உணரப்பட்டதே தவிர எங்களின் இலக்கு வைத்தியசாலை அல்ல என்று தெரிவித்துள்ளது.
תראו את האנשים, תראו את האנשים. תראו, פה נפל הטיל.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள CNX Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.